வணக்கம் நண்பர்களே, வாங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்தில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நானும் என் ஒய்ஃபும் ஒரு சின்ன பிளான் பண்ணி Kodaikanal வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவில் காலையில் நல்ல பரபரப்பான சூழ்நிலை இருக்க ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு தான் வந்திருந்தோம். நம்ம ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு தான் என்னோடய ரெகுலர் பஸ்ஸான Kodaikanal பஸ்ஸு கரெக்டாக காலையில் 9:15க்கு மதுரையிலேருந்து Kodaikanal போகிற வண்டியில் ஏறி கிளம்புனோம். ஆனால் இன்றைக்கி என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு சின்ன விஷயம் ஆகி போச்சுன்னா, எப்பயும் மஞ்சள் கலர் வண்டியில் தான் கிளம்புவோம். இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக பச்சை வண்டிக்குள்ள தான் கிளம்புறோம். சரிங்களா? இங்கேருந்து நேராக வத்தலகுண்டு போயாச்சு. அங்கேருந்து நம்ம வழக்கம் போல் Kodaikanal அடிவாரத்துலேருந்து வண்டி மூவ் ஆகும்போது எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்ம விலாக் எடுக்குன்னு நினச்சி நம்ம இப்படி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி அடிவாரத்துலேருந்து நம்ம வழக்கமான போர்டு எடுக்குன்னு நினச்சேன். ஆனால் என்னால் போர்டு எடுக்க மறந்துட்டேன். மிஸ் பண்ணனால சரி ரிட்டன் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் நானும் bus ஏறி கிளம்பி போயாச்சு. ஆனால் இன்றைக்கி போகும்போது நான் எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லா அமைஞ்சிச்சு. எப்படி சொல்லவா, ஆனால் நேற்று வரைக்கும் வந்து Kodaikanal இல் வந்து வெயிலும் அதை இதமான குளிர் தான் இருந்திருக்கு. அதாவது அந்த அளவுக்கு ரொம்ப மிஸ்டோ இல்லைன்னா ரொம்ப பனியோ அதில் ரொம்ப எதாக இருந்தாலும் மழையோ எதுவுமே கிடையாது. எல்லாமே மிதமாக இருந்திருக்கு. அவங்களுக்கே வந்து இந்த ட்ரிப்பு, அதாவது இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக இங்கேருந்து போயிருக்காங்க பார்த்தீங்களா மக்கள். அங்கே ஏற்கனவே ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் சரி. அதே மாதிரி இங்கேருந்து கேரளாக்காரங்க போகிறது, அதை தமிழ்நாட்டில் பிற பகுதியிலேருந்து போய் நம்ம பொங்கலில் வந்து அந்த லீவு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி போகிறவங்களுக்கு மிதமான குளிரில் தான் இவ்வளோ நாள் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை அப்படியே தலைகீழ மாறிச்சு. எப்படின்னா இந்த mist, அவ்வளோ மிஸ்ட்டுங்க. ஏற்ற மாதிரி வண்டி வரதே நமக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளோ சூப்பரான mist, மிஸ்டோட சேர்த்து சாரல் மலை, இந்த ரெண்டு பகுதியும் சேர்த்து நல்லா வச்சு செஞ்சிச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். கிட்டத்தட்ட இந்த மழை எப்படா விடுன்ற அளவுக்கு நமக்கே ஒரு அளவுக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்ல மழையும் பெஞ்சிச்சு. கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா, ஒரு 3 மணி வாக்கில் வச்சுக்கோங்களேன். ஒரு 3 மணி வாக்கில் 3 மணிலேருந்து 3:30 மணி வரைக்கும் அரை மணி நேரம் நல்ல மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நல்ல வேளை ஏற்கனவே ஒரு தடவை வந்து இந்த வில்பட்டி பிரிவு பள்ளங்கி இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியாவுக்கு போகிற வழியில வந்து நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. நல்ல வேளை இந்த தடவை அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. கடவுள் புண்ணியத்தை நல்லபடியாக போய் Kodaikanal போய் விசிட் பண்ணி வந்தாச்சு. அதாவது business trip plus family trip ரெண்டையும் கலந்து ஒரு வழியாக நல்ல பயணமாகவே முடிச்சாச்சு. அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வில்பட்டியிலேருந்து கோயில்பட்டின்னு போகிற ஏரியாவில் வந்து இந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோயில்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வெற்றி வேலப்பர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அதாவது நீங்கள் உங்களுக்கு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அவர்கிட்ட போய் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்பா எனக்கு இந்த மாதிரி வேணும்ப்பா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து எனக்கு நீ துணைக்கு வரணும்ப்பா, இல்லை எனக்கு வந்து வியாபாரம் சரியில்லை, எனக்கு வியாபாரம் நல்ல விதமாக பெருகணும், இல்லைங்க எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு வந்து துன்பங்கள் அதிகமாக இருக்குது, என்னை சொந்தக்காரங்கள்லேருந்து வெளி வட்டாரத்துலேருந்து யாருமே எனக்கு அந்தளவுக்கு மதிக்கலை, எனக்கு மதிப்பு கூடணும், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பான முறையில் அந்த வெற்றி வேலப்பர் முருகன் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாருன்னு இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த மிஸ்ட்டை என்ஜாய் பண்ணணும்ல, அதனால பாருங்கள், என் ஒய்ஃப் தான் இவங்க நல்ல பெண் குயின் மாதிரி முன்னாடி நடக்க விட்டு நல்ல ஒரு வீடியோவையும் எடுத்திருந்தேன் நான். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறதுன்னா ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட் தான். போனோமா கரெக்டாக நம்ம லேக்கெல்லாம் சொல்லப்போனால் இந்த மாதிரி லேக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் நிறைய வாட்டி அனுபவிச்சிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு இது புதுசு. எப்பயுமே லேக்கை வந்து பார்க்கும் போது ஒன்று வெயிலோடு நம்ம பார்ப்போம், படகு சவாரி வந்து நார்மலாக போயிட்டுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி படகு சவாரி போகிறதுக்கே வந்து அவ்வளோ கஷ்டமான சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. பாருங்கள், போகும்போதே உங்களுக்கே தெரியும், படகுல வந்து படகு தான் இருக்கும். இது சவாரி போகிறதுக்குலாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் இதுலேயும் நாங்கள் வந்து பார்த்தோம். ஆனால் நாங்கள் சவாரி எதுவும் ஏறலை. ஒரு ஃபேமிலி ஒருத்தவங்க சவாரி ஏறுறதுக்காக போயிட்டு இருந்தாங்க. அதை தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ப்ளஸ் அங்கே சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம், கேம் ப்ளே பண்ணுறதுலாம் ஜஸ்ட் வேடிக்கை பார்த்துட்டு சரி ரைட் ஓகே, நம்மளோட வேலை என்னமோ அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போக தான் இந்த வேலையை நான் உள்ளே இறங்கி நான் பார்த்தது. என்னோடய விளாகுக்காக ட்ரை பண்ணேன். ஒரு குட்டி கொண்டு வாத்து அழகாக அந்த இடத்துல வந்து நீந்திக்கிட்டே போச்சு. சரி ஒரு ஜூம் பண்ணி எடுத்து பார்ப்போம், ஒரு ஆசை தான். அதுவும் அந்த குளிர் அந்த பனி எல்லாமே வந்து கலந்த இடத்துல அது வந்து ஒரு ஜாலியாக இறங்கி விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி அதுவும் விளையாடுது, நம்மளும் விளையாடுறோம், அந்த மாதிரி ஒன்று ப்ளே பண்ணி மூவ் பண்ணி போயிட்டே இருந்தோம். நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் Kodaikanal போனாலும் எப்பயுமே வந்து bread omblet ஆக இருந்தாலும் சரி, இல்லை மேகியாக இருந்தாலும் சரி, ஒரு பர்டிகுலரான கடையில் தான் சாப்பிடுவேன். அந்த கடை எங்கே இருக்குன்னா, அந்த கடை இப்போ நீங்கள் பார்க்குற கடையில் நான் வந்து ரெகுலராக நான் சாப்பிட்றது. ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடியே வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்து என்னோடய ட்ரிப்பெல்லாம் முடிச்சு, அதாவது பிஸ்னஸ் ட்ரிப் எல்லாத்தையும் முடிச்சு ஃபைனலாக வந்து லேக்கு கிட்டே வருவேன். கரெக்டாக லேக்கில் இருந்து நம்ம பிஎஸ்என்எலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுதுல, அந்த ரோட்டுக்குள்ளேயே நீங்கள் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பெண்ட் எடுக்கணும். பெண்ட் எடுத்தோன்னே ரைட் சைட்லேயே வந்து ஆல்வின் போட்டிருப்பாங்க. இது அந்த பையன், அந்த பையனோட கடை தான் இது. இந்த பையனோட கடையில் தான் நான் எப்பயுமே வந்து பிரெட் ஆம்லேட்டும் சரி மேகியாக இருந்தாலும் சரி ரெண்டுமே அந்த பையன் கடையில் ட்ரை பண்ணுவேன். பையன் செம்மையாக போட்டு கொடுப்பாப்புல. அது நமக்கு எப்படி சொல்கிறதுனா கிட்டத்தட்ட நமக்கு நல்ல பழக்கம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன ஸ்பைசஸாக கேட்டாலும் சரி, எந்த மாதிரி கேட்டாலும் சரி, அவ்வளோ சூப்பராக போட்டு கொடுப்பாரு. யாராவது ட்ரை பண்ணால் தாராளமாக தம்பி கடையில் போய் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். விலையும் ரொம்ப கூடுதலாக கிடையாது, நார்மல் ரேட்டு தான் போடுவாப்புல. விலை கூட போட்டு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எப்படினாலும் கேட்டு சாப்பிட்லாம். கிட்டத்தட்ட நாங்களுமே வந்து ஒரு bread omblet எடுத்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். bread omblet சாப்பிட்டு அது ஆவி தான் அவ்வளோ தூரம் பறக்கு தவிர சூடு ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
ஏன்பா சூடே இல்லைன்ற கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அப்படியே வரும்போது இந்த பலூன் ஷூட்டில் வந்து என்னோடய பார்ட்டிக்காரர் தான் அவர் வச்சுருந்தார். பார்ட் டைமாக அந்த வேலையும் பார்க்குறாரு போல். அவர்கிட்ட தான் வாங்கி சும்மா கன் எடுத்து சுடுற மாதிரி ஆக்ஷன்லாம் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து லேக்கு, இது இந்த லேக்கில் நீங்கள் படகு சவாரி போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இன்றைக்கி கூட நீங்கள் கிளம்பலாம். நான் சண்டேஸில் வந்து எவ்ரி சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து அங்கே அவ்வளோ கூட்டமாக இருக்குது. போய் பார்க்கணும், என்ஜாய் பண்ணுறவங்க தாராளமாக போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோ வாயிலாக. இது எங்களோட ட்ராவல் விலாகு. இந்த விலாகில் வந்து நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் ஃபுல்லாக வந்து நாங்கள் சும்மா பிட்டு பிட்டாக எடுத்தது தான் இந்த விலாக் ஃபுல்லாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம 7th ரோட்லேருந்து சாரி பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோடு, 7th ரோடுக்கு முன்னாடி ஹில் டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோட்டு பாதையில் எடுத்த இந்த வீடியோ வந்து இதை சும்மா விலாகுக்காக ட்ரை பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க நண்பர்கள்னு கேட்டுக்கொள்கிறேன். இன்னி Kodaikanal ஐ பற்றி இன்னும் நிறையா வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதம் முழுக்க இந்த மாதிரி தான் இருக்கும் Kodaikanal. என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.